ஹஜ் என்பது என்ன? ஹஜ் என்பது சுன்னத் வல் ஜமாஅத்துக்கு உயிர் தரக்கூடிய ஒரு வணக்கம். கஸாலி இமாம் நாதாக்கள் சொல்கின்றார்கள், எல்லா விஷயமும் அல்லாஹுக்கு தான் இருக்கிறார். ஆனால் அல்லாஹ் தாலா சொல்கின்றன சொல்கின்ற பொழுது ஹஜ்ஜல் இல்லா, அல்லாஹுக்காக வேண்டிய ஹஜ்ஜை நிறைவேற்றுகள்னு சொல்கின்றான். அப்போ தொழுகை அல்லாஹ்வுக்காக செய்யலையா, ஜகாத் செய்யலையா, நோன்பு செய்யலையா, மற்ற வணக்கங்கள்? ஹஜ்ஜை பற்றி வருகின்ற இல்லான்னு சொல்லியிருக்கிறான், அல்லாஹுக்காக வேண்டி சொல்லியிருக்கிறான் என்று அர்த்தம் தான். தொழுகிறதுல ஒரு புத்திக்கு இடம்பாடு இருக்கிறது. நம்மை படைத்தான், இல்லாமையிலிருந்து படைத்தான், மேன்மையாக படைத்தான். ஒரு சிற்றெரும்போடும் அற்பமாக நாம் விந்திலே, அதாவது தகப்பனார் அவர்களுடைய இருந்து சிந்தப்பட்ட அந்த விந்துவை எடுத்து பார்த்தால் நமக்கு கண்ணு கூட தெரியல. சாதாரணமாக நம்ம சாரத்தில் சட்டியில் ஓடக்கூடிய சித்தெரும்பு இருக்குதே, சித்தெரும்புன்னு சிறிய எறும்பு, அதாவது கண்ணுக்கு தெரியுது. அதை விடவும் கேடு கெட்ட அமைப்பாக தான் இருந்தது. பார்க்குற நேரத்தில் பூத கண்ணாடி சித்தெரும்பு நம்ம சாதாரண கண்ணுக்கு தெரியுது. இதை பூத கண்ணாடி லென்ஸுகளை வச்சு பார்த்தா தான் அந்த நுத்துவாளுக்கு போல கிருமி தெரியுது. அத்தைய இதை தாயிட முபாரக்கான கருத்தில் பாதுகாத்து ஒம்பது மாதம் ஒம்பது நாள் ஒம்பது மாதம் ஒம்பது நாள் ஒம்பது நாள் இல்லை நம்மளை வெளியாக்கி இப்படி வச்சானே, இப்பேற்பட்ட இறைவனுக்கு நாங்கள் நின்று கொண்டும் வளைந்து கொண்டும் சுஜூத் நம்முடைய சிரசை கொண்டு நான் நான் என்று சொல்லக்கூடிய வணங்கா முடி என்று சொல்லுவான், அந்த முடியவே தலையில வைத்து அவனுக்கு மண்ணோட மண்ணாக வைத்து நாம் அவனுக்கு சாஷ்டாங்கம் செய்கிறதை கொண்டு பெருமை பெருமை நம்முடைய இதயத்தை விட்டு பெருமை ஒழுகிறது என்று நமக்கு தெரிகிறது. அதே போல் ஏழைகளுக்காக வேண்டி வாரி வாரி வழங்குகிறோமே, ஜக்காத் சக்காத் தான தர்மம், இதிலே மக்கள் இடத்தை விட்டு வறுமை நீங்குகின்ற பொழுது பொறாமை, கொள்ளையடிப்பவனும் பொறாமக்காரன் எதிர்க்காணி பொறாமப்படுகிறான், அவனுக்கு இல்லைங்கிறதுன்னு அவனோட பசி துன்பத்தை நீக்கினால் பசி துன்பத்தை நீக்கினால் அவனுடைய தேவையை நாம் இருத்தால் அவனும் சௌபாக்கியமாக சந்தோஷமாக இருப்பான். உள்ளதை கொண்டு நல்லதை செய்வான். கள்ளன் கள்ளனாக இருப்பது காரணம் என்ன? அவனுக்கு ஒழுங்கான தொழில் இல்லை, அவனுக்கு தொழில் கிடைக்கவில்லை, அல்லது அவனுக்கு கிடைக்கக்கூடிய தொழிலில் வரக்கூடிய வருவாய் பத்தவில்லை, வருவாயோடு இந்த செலவு, இதனால தான். எனவே நாம் சத ஜக்காத்தை சொல்லக்கூடிய ஏழை வரி தான தர்மங்கள் செய்கிறது கொண்டு மக்கள் சௌஜன்யமாகிறார்கள். மக்கள் மனசில் சந்தோஷம் உறவு இன்னும் மனசில் படும். அதே போல் நோம்பு பிடிக்கிறத கொண்டு உடல் நலம். இப்போ கூட சொல்கிறேன், சுகர் பார்க்கணும்னா ஃபாஸ்டிங்கில் எடுங்க, ஃபாஸ்டிங்கில் எடுங்க, கொஞ்சம் பசிச்சிருங்க, பத்தியங்காருங்க, பத்தியங்காக்கிறத கொண்டு உடல் நலம். இப்படியெல்லாம் இருக்கிறது. புத்திக்கு கொஞ்சம் இஸ்லாத்துரிய மற்ற கடமைகள் இருக்கிறத, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஏனைய வழக்கங்கள் எல்லாத்திலும் புத்திக்கு இடம்பாடு இருக்கிறது. ஆனால் ஹஜ்ஜுடைய விஷயத்தில் புத்திக்கு இடம்பாடு இல்லை என்பதை எதுக்கு சொல்கிறோம் என்று சொன்னால், ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் எப்படிப்பட்ட வணக்கம்னு பாருங்கள். நீங்கள் ஹஜ்ஜை சஃபா சை செய்யாமல் முடிக்க முடியாது. சை என்ன? சஃபா மர்வா கடையில் தொங்கோட்டம் ஓடுகிறார்களே, இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கே. எதுக்கு ஓடுறாங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவான்? அட ஹாஜராமா ஓடினாங்க, சுன்னத்து முபாரக். நம்முடைய அருமை தாயார் சித்தினா ஓ சீதத்தினா சித்தி ஹாஜராமா ரலியல்லாஹு தஆலா இஸ்மாயில் நபி அவர்களுடைய அருமை அன்னை தாயார் இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துணைவியார் ஹாஜரா உம்மா அவர்கள் ஓடினார்கள். அவர்கள் ஏன் ஓடினார்கள்? அவர்கள் அல்லாஹ்வுக்காக ஓடினார்கள். சிந்தித்து பாருங்க, அவர்கள் அல்லாஹ்வுக்காக ஓடினார்கள். மதலையான அந்த குழந்தை பீரிட்டு அழுகிறது, கதறி அழுகிறது, தண்ணி இல்லை, தண்ணி கொடுப்பதற்கு இல்லை. எனவே பக்கத்தில் இருந்த மலை மலைக்குன்றில் ஏறி பார்க்கிறார்கள், தண்ணி ஏதாவது எங்கேயாவது ஒரு குளங்குட்டை தெரியுதான்னு, தண்ணி தெரியல. மறுபடியும் ஏறுமே மற்றொரு மலை இருக்கே அதில் ஏறி பார்ப்போமேன்னு ஏறி பார்க்கிறார்கள், இல்லை. அப்போ அந்த புள்ளையுடைய கதறல் சத்தம் தாயை மஸ் மயக்குகிறது. எனவே அருமை குழந்தைக்கு தண்ணீர் தேடி இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே தட்டழிந்தான்னு சொல்லி ஆயிரம் மீட்டர் கிட்டத்தட்ட சுதாரணம் எழுநூற்றி ஐம்பது மீட்டர் ஆனால் அங்கே இங்கே வந்து ஏழு தடவை ஓடினார்கள். ஏழாவது தடவை மறுவாழ நிற்கிற நேரத்தில் ஒரு சத்தம் கேட்க ஒரு அழகான ஒரு மனிதர் நிற்கிறார். பார்த்தா புள்ள கால் கிட்ட தண்ணி இருக்குது, அங்கேயே இருக்குது. உமா ஜம் ஜம்னு சொன்னார். எனவே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நடந்தார்கள், காரணத்தோடு நடந்தால் அறிவோடு நடந்தார்கள். சரி, அவர்கள் தொங்கோட்டம் போட்டார்கள், நீ ஏன் தொங்கோட்டம் போடுறா, எதுக்குப்பா? அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே நடந்ததில்ல கேட்டா என்ன சொல்லுவா? இத்திபா சுன்னத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்தை பின்பற்றுறது தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு ஓடினா? தனது அருமை தாயார் பாட்டியா ஹாஜராமா ஓடினார்கள் என்று சொல்லி அவர்கள் ஓடினார்கள். ஆக ஹாஜராமாவுடைய சுன்னத்து அல்லாஹ்வுடைய மஹபூபாவாகிய அல்லாஹ்வுடைய ஒளியத்துல்லாவாகிய அல்லாஹ்வுடைய நேசராகிய உம்மு இஸ்மாயில் ஹா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அருமை துணைவியார் ஹாஜராமா அல்லாஹ்வுடைய ஒளியத்துல்லா ஓடினார்கள். எனவே நீங்களும் அல்லாஹ்வுடைய என்னுடைய மஹபூபா ஓடினார், நீங்களும் ஓடுங்கள் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய உத்தரவு ஓடுகிறார்கள். சரி, அப்புறம் போவோம். முக்கியமான வாஜிபுள்ள சேத்தானு கல்லடிக்கிறது, கல் அடிக்கிறோம். அது என்னப்பா அறிவுக்கு இருக்குதா இடம்பாடு? அறிவுக்கு என்னப்பா இருக்கு? நான் சொல்லலை, கசாலி இமாம் கேட்குறா. புத்தி உள்ளனுங்களா? யாரும் கேட்டால் என்னடா புத்தி கேட்ட சேர்ந்தான்னு சொல்லுவான். என்னப்பா புத்திக்கு வேலை இருக்குதா? புத்தியை கொண்டு ஆராய்ச்சி பண்ணுறாங்களா? ஏன் அடிக்கிறான்? உனக்கு சைத்தான் தெரிஞ்சானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சைத்தான் தெரிஞ்சான். அவங்க வந்து கனவு கண்டு எப்படி இந்த மாதிரி புள்ளையா இருக்கிறதா மனம் கண்டா மூணு நாள் திறந்தவொடனே மனசில் வந்துச்சு, சரி ஆண்டவன் தந்த நாயன் திரு தந்த நாயனுடைய உத்தரவாக தான் இருக்குன்னு மகன்கிட்டையும் கேட்டா, ஒரு ஆலோசனை பண்ணா. நம்மளை போல புள்ளையா அருமை புள்ள எப்படி சொல்ல சத்தாஜினி இன்சா அல்லாஹ் இன்ன சுவாபிரீன், அல்லாஹ் நன்னா என்ன பொறுமையாக கொண்டு கண்டு கொள்வீர்கள் என்று யார் யார் சொன்னா? இஸ்மாயில் அலி சலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க.
ஏ தம்பி போ வாப்பா, உன்னை அறுக்க கூட்டு கொண்டு போய் கருத்தை உன்னை கொலை செய்ய கொண்டு போகிற அறுப்பார். பெத்த தகப்பான் கருத்தை அறுப்பாரா? எப்படிங்க நம்புறது? மனுஷ சுரத்தில் பின்னா எப்படி நம்புறது? அப்படியே நெஸ்துக்கு தான் சொல்கிறேன், அப்படி இப்படி எப்படிங்க நம்ம கடைசியில் அவன் வாயில வந்துட்டு இல்லை ஆண்டவனை உத்தரவான், ஆண்டவன் உத்தரவா, ஆண்டவன் உத்தரவா, என்ன படிச்ச ஆண்டவன்ட உத்தரவா, ஆண்டவன்ட உத்தரவுன்னா நான் ஒரு அடிமை தானே. இறைவனது திருவுள பொருத்தத்துக்கு அதுக்கு என்ன உரிமை இருக்குது? இறைவனுக்கு முன்னால் தனக்கு ஒரு உரிமை இல்லை. என்னுடைய இறைவனுடைய நாட்டை நான் அறுக்கப்படணும்டா அதான் எனக்கு சந்தோஷம். இறைவனுக்காக நான் என் உயிரை சந்தோஷமா கொடுக்குறேன், என் தலையை கொடுத்துருவனே, அதுக்கே நான் அப்போ அவன் கொலப்பனான். மறுபடியும் அந்த புள்ள சின்ன அருமை கொலதா கல்லை தூக்கிட்டு அடி அடி போடா வருவா போய் சைத்தான் போய் ஓடுறா, நீ சைத்தானா தானே இருக்கணும். பெத்த தகப்பனுக்கு மாத்தமா பிள்ளையை தூண்டி விட்றான். ஆண்டவன்ட உத்தரவு உண்டு வேற நீ சொல்லிக்கிட்டு நீ சைத்தான் தானே கல்லால் அடிச்சா. அப்ப அடுத்த இருக்கு அவ கல்லால் பட்டா, கல்லால் அடிச்சா பார்த்தாங்க அடிச்சா. அப்புறம் போனா ஹாஜரை மாட்டு போனான். அடே எப்ப உண்மை சைத்தானா தரப்பா அவ கல்லால் அடிச்சா. ஆக அந்த நாதாக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கல்லால் அடிச்சா. அல்லாஹ்வுடைய மஹபூப், அல்லாஹ்வுடைய ஹலீல், அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய ஒளி அவுலியா, அல்லாஹ்வுடைய ஒளி, அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய ஹலீல் கல்லால் அடிச்சாங்க. அவங்களாம் bond man of Allah, bond man of God. இறைவனது சிப்பாய்கள், இறைவனது அடியார்கள், இறைவனுக்காக வாழ்கின்றவர்கள், இறைவனுக்காகவே மறைகின்றவர்கள். சர்வமும் இறைவனுக்காகவே உள்ளது நம்ம இடத்துல. எனவே இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். எனவே இறைவனது சொல்லிலே ஏன் எதற்கு என்று கேட்காமல் கண்மூடித்தனமாக அவன் சொல்லிவிட்டால் போதும்னு சொல்வார்கள். எஜமானுக்கு முன்னால் அடிமைக்கு தனக்கென்று ஒரு உரிமை கிடையாது என்பது தான் சித்தாந்தம். லபியுல்லா அல்லாஹ் அல்லாவுடைய மஹபூப் அதான் அடித்தாங்க, ஹாஜராமா அடித்தாங்க. உனக்கு என்ன தெரியுறா, நீ என்ன அடிக்கிறா? நீனும் பிளைண்டாக பின்பற்று. உனக்கு சைத்தான் தெரிகிறான், தெரியாமல் ஓடுகிறான், கல்லால் ஆடுறான், போய் அடி. அங்க என்ன இத்திபா சுன்னத் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய மஹபூபாகிய ஒளிமார்களாகிய நாதாக்களை அவ்வளோ கண்மூடித்தனமாக தான் பின்பற்றுறான். உன் புத்தியை போட்டு அற்ப புத்தியை போட்டு குழப்பாத. நீ ஆறடி மனுஷன், உனக்கு இருக்கிறது அரை அவுன்ஸ் புத்தி தான், அரை அவுன்ஸ் புத்தி தான். அரை அவுன்ஸ் புத்தி பிடிச்ச பைத்தியமே நீ. அரசுடைய நாயனுடைய ஹுக்குமுல அவனுடைய வேத வசனத்துல போய் உன்னுடைய புத்தியை போய் அற்ப புத்தியை போய் சுழட்டி கொண்டு இருக்காத, ஒரு காலத்தில் விளங்காது. ஆக ஹஜ்ஜில உங்கள் அற்ப புத்தியை வச்சு அங்கே ஆரா ஆராய்வதற்கு ஒன்றும் இல்லை, ஆராய்வதற்கு ஒன்றும் இல்லை. எனவே தான் ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்ற போது அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று சொன்னான்.